அனைவருக்கும் வணக்கம். ராகு பகவானின் காரகத்துவங்களை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அவர் சுபகிரக வீட்டிலிருந்து சுபகிரகங்களின் சேர்க்கை பார்வை பெற்றிருந்தால் நான் சொல்கிற இந்த லிஸ்ட்டில் உள்ளது எல்லாமே உங்களுக்கு நன்மையாக நடக்கும். ஒருவேளை பாபகிரக வீட்டிலிருந்து பாவிகளோடு சேர்ந்து இருந்தால் எல்லாமே தலைகீழாக நடக்கும், கெடுதல் அதிகமாக செய்வார். இதுதான் அவருடைய இயல்பு. ஓகே, உயிர் காரகத்துவம் என்னன்னு பார்ப்போம். அந்நியர், வெளிநாட்டவர், அந்நியர்கள்னால் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், பாட்டனார், தீய பழக்கம் உள்ளவங்க, மாய வித்தைக்காரங்க, சட்டவிரோத தொழிலில் செய்கிறவங்க, ஏமாத்துறவங்க, பொய் சொல்கிறவங்க, உளவியலாளர், டிடெக்டிவ்ஸ், பொழுதுபோக்குத்துறையினர், விஷம் விற்கிறவங்க, ரகசியமாக அரசியல் பண்ணுறவங்க, தனிமையில் இருக்கிறவங்க, பார்வை இல்லாதவங்க, மாற்று மதத்தினர், குறிப்பாக முஸ்லீம்ஸ், இனவாதிகள், பிரிவினைவாதிகளாக இருக்கிறவங்க, தொழில்நுட்ப நிபுணர்கள், இன்ஜினியரிங்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த டெக்னாலஜி ஐடிங்கிறதெல்லாம் கூட ராகுவோட கண்ட்ரோலில் வரும், திருநங்கைகள், இதெல்லாம் இவருடைய உயிர்காரகத்துவம் முக்கியமானது. உயிரற்ற காரகத்துவம்னு பார்த்தா வெளிநாடுகள், விமான பயணம், சட்டவிரோத செயல்கள், தொற்று நோய், விஷம், கேன்சர் மாதிரி கொடிய வியாதிகள், இணையம், சமூக ஊடகங்கள், திடீர்னு லாபம், இழப்பு, மாயை, பழைய பொருட்கள், தோல் பொருட்கள், மறைக்கப்பட்ட செல்வங்கள், புதையல்கள், ஈயம், புளிய மரம், சப்பாத்தி கள்ளி, மாற்று பழக்க வழக்கங்கள், ரகசியமான கருவிகள், கருப்பு நிறம், காளி கோயில், சூதாட்டம், பந்தயம், மின்னணு பொருட்கள், அநியாயமான செயல்கள், அரசியல் சூழ்ச்சி, வெளிநாட்டு பயணம், இதெல்லாம் இவருடைய உயிரற்ற காரகத்துவத்தில் வரும். உடலில் வித்தியாசமான உடல் நலம், விஷம், அதிர்ச்சிகள், கண்டுவே பிடிக்க முடியாத நோய்கள், சரும நோய்கள், பெருந்தீனி அதிகமாக சாப்பிட்றது, குடிப்பழக்கம், புற்றுநோய், கேன்சர் மாதிரி கூடிய வியாதிகள், மனநோய், பயம், திடீர் விபத்து, அந்நிய மொழி உச்சரிப்பு, வாயு தொல்லை, தலைமறைவு நோய்கள், தீராத வலி, உடம்பில் மச்சம், தழும்புகள், வெளிறிய தோற்றம், மயக்கம், சோர்வு, ஊனம், குறைபாடு, நுரையீரல் கோளாறுகள், இது எல்லாமே அவருடைய காரகத்துவத்தில் வரும். குறிப்பாக கண்டே பிடிக்க முடியாத வியாதிகள், கொடிய வியாதிகள் எல்லாமே இவருடைய காரகத்துவத்தில் தான் வருது. நன்மையோட பொதுவாக தீமைகள் தான் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில்.